வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தனித்தமிழ் சொற்கள், அதாவது ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு டைரெக்டாக ஆப்ஷன்லாம் இது போல் தமிழை கொடுத்துருவாங்க. இது போல் கொஸ்டின் டிஎன்யூஎஸ்ஆர்பிலையும் டிஎன்பிஎஸ்சிலையும் ரிப்பீட்டடாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆங்கில தமிழ் சொற்கள் எல்லாமே மலேசியாவில் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒன்பதாவது தனித்தமிழ் இயக்க மாநாட்டில் நுட்பவியல் கலைச்சொற்கள் தமிழில் வெளியிடப்பட்டது. இதில் இந்த ஆங்கிலத்திற்கு நேரான தமிழ் சொற்களை வெளியிட்டாங்க. அது குறித்து நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். இது போல் வினாக்களை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். இது குறித்து லாஸ்ட் டைம் விஓஓ எக்ஸாம் தனியாக நடந்ததில் கேட்டிருக்காங்க. யூடியூப் அப்படின்னா வலையொலி, இன்ஸ்டாகிராம் படவரி, வீசாட் அலாவி, மெசேஞ்சர் அப்படின்னா பற்றியம், ட்விட்டர் அப்படின்னா கீச்சகம், டெலிகிராம் அப்படின்னா தொலைவரி, ஸ்கைப் காயலை, ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை, வைஃபை அப்படின்னா அருகலை, ஹாட்ஸ்பாட் அப்படின்னா பகிரலை, ப்ராட்பேண்ட் அப்படின்னா ஆளலை, ஆன்லைன் அப்படின்னா இயங்கலை, ஆஃப்லைன் அப்படின்னா முடக்கலை, தம்ப் டிரைவ் அப்படின்னா விரலி, ஹார்ட் டிஸ்க் அப்படின்னா வன்தட்டு, ஜிபிஎஸ் அப்படின்னா தடம் காட்டி, சிசிடிவி அப்படின்னா மறைக்காணி, ஓசிஆர் அப்படின்னா எழுத்துணரி, எல்இடி அப்படின்னா ஒளிர்வு முனை, பிரிண்ட் ஸ்கிரீன் அப்படின்னா திரைப்பிடிப்பு, மீம் அப்படின்னா போன்மீ. இந்த மீம் குறித்து நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா லேட்டஸ்ட்டாக மீம் குறித்து நிறைய தகவல்கள் வெளியே இருந்திருக்கிறனால இது குறித்து கேட்கலாம். தம்ப்நைல் அப்படின்னா சிறுபடம், இங்க் ஜெட் அப்படின்னா மை வீச்சு, செல்ஃபி அப்படின்னா தன்படம் அல்லது சுய உரு அல்லது சுயப்பு, ரவுட்டர் அப்படின்னா திசைவி, சைபர் அப்படின்னா மின்வெளி, சார்ஜர் அப்படின்னா மின் நோக்கி, சிம் கார்டு அப்படின்னா செறிவட்டை, டிஜிட்டல் அப்படின்னா எண்மின், ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி. லாஸ்ட் டைம் நடந்த எக்ஸாமில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா என்னன்னு கொடுத்துட்டு தமிழில் கன்ஃபியூஷன் பண்ணியிருந்தாங்க, திறன்பேசி. ஸ்கேனர் அப்படின்னா வருடி, ப்ரொஜெக்டர் அப்படின்னா ஒளி வீச்சு. டென்த்து புக்கில் ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆப்ஷனை பார்த்துக்கோங்க.
டூ டி அப்படின்னா இரு திரட்சி, த்ரீ டி அப்படின்னா முத்திரட்சி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்காங்க, டென்த்து ஸ்கூல் புக்ஸில். அதுலேருந்து டைரெக்டாகவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. மோஷன் பிக்சர் அப்படின்னா இயங்குறு படங்கள், கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். இந்த கார்ட்டூன் கொடுத்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் லாஸ்ட் டைம் கேட்டிருக்காங்க. மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, பிரிசிடென்ஸ் ஆஃப் விஷன் அப்படின்னா பார்வை நிலைப்பு, ட்ராலி அப்படின்னா நகர்த்தும் வண்டி. இந்த ட்ராலி குறித்தும் கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. லென்ஸ் அப்படின்னா உருப்பெருக்கி, நெகட்டிவ் அப்படின்னா எதிர்ச்சுருள், ஷூட்டிங் அப்படின்னா படப்பிடிப்பு, டப்பிங் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை. இந்த டப்பிங் குறித்தும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டைரக்டர் அப்படின்னா இயக்குனர். பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை கொடுத்துருக்காங்க, அதை நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது போல் டைரெக்டாக கொடுத்துட்டு தமிழ் சொற்களை கேட்கும்போது நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸ் தான், பட் இருந்தாலும் கன்ஃபியூஷன் ஆகும். இது போல் இருக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், ஆனால் மார்க் நம்ம மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாக ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?